அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் இந்த சபையில் என்னையும் உங்களையும் ஒன்று சேர்த்தானோ, அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு ஜனாசாவை அல்லாஹ்வுடைய தூதர் கடந்து செல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த ஒரு மனிதர் கடந்து செல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகின்ற அந்த வார்த்தைகள் மிக முக்கியமானவை. அதுதான் இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு அந்த மரணத்திற்கு முன்னால் அவர்கள் தயாரிக்க வேண்டிய அம்சங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்களில் ஒரு ஜனாசா கடந்து செல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் கூறுகின்ற வார்த்தைகளை நம்முடைய வாழ்வில் செயல்படுத்தினால் போதும், மரணத்திற்கான தயாரிப்போடு நம்மை நாம் உட்படுத்திக் கொள்ளலாம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணமானால் ஒன்று அவன் நிம்மதி அடைகிறான், அல்லது அவனிடமிருந்து மனிதர்கள் நிம்மதி அடைகிறார்கள். ரெண்டு வார்த்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒன்று அவன் நிம்மதி அடைகிறான் அந்த மரணத்தில், அல்லது அவனிடமிருந்து மனிதர்கள் நிம்மதி அடைகிறார்கள். சஹாபாக்கள் உடனடியாக கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒரு மனிதன் நிம்மதி அடைகிறான், அவனிடமிருந்து மனிதர்கள் நிம்மதி அடைகிறார்கள் என்றால் என்ன என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் இந்த உலகத்தில் இருந்து பிரியும் போது அவன் இந்த உலகத்தில் அனுபவித்த கஷ்டங்கள், சிரமங்கள், இன்னல்களில் இருந்து அவன் விடுபட்டு நிம்மதியான உண்மையான வாழ்வை வாழ்வதற்கு அவன் செல்லுகிறான். அதனால் நிம்மதியை அவன் அடைகிறான். அந்த இறை நம்பிக்கை கொண்ட அந்த அடியானுக்கு இறைவன் கொடுக்க இருக்கின்ற கூலிகளில் எதுவும் அவனை கவலையுறச் செய்யாது. அதற்கு பிறகு அவனுடைய வாழ்வு முழுவதும் நிம்மதிதான். உலகத்தில் நிம்மதியை தேடுபவர்களுக்கு இந்த உலகம் ஒருபோதும் நிம்மதியை தராது. அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய முதல் எட்டு அவன் பூமி அவன் பூமியை விட்டு விலகி, இந்த உலகத்தை விட்டு விலகி மறுமையை சந்தி சந்திக்கும் போது சொர்க்கத்தில் அவன் எடுத்து வைக்கக்கூடிய முதல் எட்டு தான் அவனுக்கு அவனுக்கு உலக அவனுக்கு அவன் அவனுடைய வாழ்ந்த வாழ்விற்கு அது நிம்மதியை தரும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதை தான் அதை தான் கூறினார்கள். அவன் இந்த உலகத்தை விட்டு, இன்னல்களை விட்டு, கஷ்டங்களை விட்டு, சிரமங்களை விட்டு பிரியக்கூடிய அந்த நிலைமை அவனுக்கு நிம்மதியை தரும்.
இன்னொன்று, இன்னொரு மனிதன் உண்டு, அவன் இறந்ததால், அவன் மரணித்ததால் மனிதர்கள் நிம்மதி அடைவார்கள். அவனுடைய பாவத்திலிருந்து மக்கள் விடுபட்டதால், அவனுடைய பாவ பாவத்திலிருந்து அவனுடைய ஊர் விடுபட்டதால், அவனுடைய பாவத்திலிருந்து அவன் வாழக்கூடிய சூழலில் மரங்கள், விலங்கினங்கள் என எல்லாம் விடுபட்டதால் அந்த ஜீவராசிகள் நிம்மதி அடையும் அவன் இல்லாததால் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த செய்தியை நம்மை சிந்திக்க வைக்க வேண்டும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு எந்த நலவு பெறக்கூடியவனாக வாழ்கிறான், தான் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கு எந்த நலவு தரக்கூடியதாக வாழ்கிறான். ஒரு மனிதன் தான் சார்ந்திருக்கக்கூடிய மரங்களுக்கும் தான் சார்ந்து தன்னோடு வாழக்கூடிய விலங்குகளுக்கும் எந்த நலவுள்ளதாக வாழ்கிறான் என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு முஸ்லிம் தன்னை மட்டுமல்ல, தன்னோடு சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்தார்களுக்கு மட்டுமல்ல, தன்னோடு இணைந்திருக்கக்கூடிய இயற்கை வஸ்துக்களுக்கும் தன்னோடு இணைந்து வாழக்கூடிய விலங்கினங்கள், கால்நடைகளுக்கும் கூட நலவுள்ளதாக ஒரு முஸ்லிம் வாழ்வான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் சிறந்தவன் யாரவன்? மனிதர்களோடு கலக்காமல், மனிதர்களோடு தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளாமல், மனிதர்களுக்கு நலவு இல்லாத வாழ்வோடு வாழாமல் தனக்கு மட்டும் வாழ்ந்து கொண்டு தொழுகைகளை, வணக்க வழிபாடுகளை எடுத்துக்கொண்டு மனிதர்களோடு கலக்காமல் வாழக்கூடிய இந்த மனிதனை விட தொழுகையை எடுத்துக்கொண்டு, கடமைகளை எடுத்துக்கொண்டு மனிதர்களோடு வாழ்ந்து அதில் வரக்கூடிய சோதனைகளையும் சிரமங்களையும் பொறுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு முஸ்லிம் தனிமையோடு இஸ்லாமை பின்பற்றி வாழ்பவனை விட சிறந்தவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், ஒரு முறை ஒரு ஜனாசாவை மக்கள் கடந்து செல்லும் போது அந்த ஜனாசாவை பற்றி நலவை மக்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள், நல்லதை பேசிக் கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வஜபத் வஜபத் வஜபத், அது கட்டாயமாகிவிட்டது, அது கட்டாயமாகிவிட்டது, அது கட்டாயமாகிவிட்டது என்று சொன்னார்கள். இன்னொரு ஜனாசாவை கடந்து செல்லும் போது மனிதர்கள் அவரை பற்றி தீயதை பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சொன்னார்கள், வஜபத் வஜபத் வஜபத், கட்டாயமாகிவிட்டது, கட்டாயமாகிவிட்டது என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது இருவருக்கும் கட்டாயமானது? யாரிடத்திலே நலவை பற்றி, யாருடைய நலவை பற்றி நீங்கள் பேசினீர்களோ அவருக்கு அந்த நலவு கட்டாயமாகி அவருக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் கடமையாக்கினார். யாருடைய தீயதை பற்றி பேசினீர்களோ அவருக்கு இறைவன் நரகத்தை கடமையாக்கினான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மனிதர்களோடு கலந்து அவன் எப்படி தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்கிறானோ அந்த மனிதர்களுக்கு நலவுறக்கூடிய வாழ்வை இந்த உலகத்திலே ஒரு மனிதன் வாழ்ந்து சென்றால் அவன் மரணத்திற்கு பிறகு ஒருபோதும் மனிதர்கள் அவர்களை பற்றி தவறாக பேச மாட்டார்கள், இல்லையா?
மனிதர்கள் அவனுடைய மரணத்திற்கு பிறகு அவனை ஒருபோதும் இழிவ இழிவர இழிவரக்கூடிய வார்த்தைகளையோ, அவனை கீழே தள்ளக்கூடிய வார்த்தைகளையோ, அவனுக்கு தீய வார்த்தைகளை கொண்டு அவனை புகழ மாட்டார்கள். இந்த சாட்சியை இறைவன் எதிர்பார்க்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை கவனியுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து வைக்கக்கூடிய எடுத்து வைப்பதற்கு முன்னால் உள்ள நாற்பது ஆண்டுகள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது ஆண்டு வாழ்க்கை அவர்களுக்கு அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து வைக்க வேண்டிய கடமை இல்லை. அல்லாஹ்வை தொழுகை, ஜக்காத், ஹஜ் போன்ற கடமைகளோடு இறைவனை நெருங்குவதற்குரிய வணக்க வழிபாடுகளின் கடமை அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாற்பது ஆண்டுகள் அவர்கள் அந்த சமூகத்தில் அமைத்த அஸ்திவாரம் தான் அவர்களை அந்த இருபத்தி மூன்று ஆண்டு கால உழைப்பிற்கு பலனளித்தது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாற்பது ஆண்டு காலம் அந்த சமூக மக்களுக்கு அவர்கள் செய்த பணி, அவர்களிடத்திலே நடந்த நேர்மை, அவர்களிடத்திலே இருந்த உண்மை, அவர்கள் பாதுகாத்த மனிதநேயம், அவர்கள் பாதுகாத்த சமூக பணிகள். அல்லாஹ்வுடைய தூதர் நாற்பதாவது வயதில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு நபித்துவம் கிடைத்ததற்கு பிறகு அந்த மலையில் ஏறி அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்தார்கள் ஒவ்வொரு குலத்தார்களையும். குறைஷிகளே வாருங்கள், அப்துல் மனாஃபுடைய கோத்திரத்தார்களே வாருங்கள், இந்த மலைக்கு பின்னால் இருந்து ஒரு சமூகம் உங்களை அழிக்க வருகிறது என்று இந்த முஹம்மது சொன்னார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் அதை நம்புவீர்களா என்று கேட்டார்கள். இறை தூதர் தன்னை நம்பிக்கை கொள்வதற்கு அந்த சமூகத்திடம் முன்வைத்தது அவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் அந்த மனிதர்களோடு நடந்து கொண்ட நேர்மை, அவர்களிடத்தில் இருந்த உண்மை. அந்த சமூக மக்கள் எல்லோரும் சொன்னார்கள், இறை தூதரை உங்களை நாங்கள் பொய் பேசுபவராக, நேர்மைக்கு மாற்றமாக நடப்பவராக ஒருபோதும் உங்களை பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தைக்கு பிறகுதான் சொன்னார்கள், மறுமை நாள் வரக்கூடிய மறுமை நாள் வரும் வரை உங்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து எச்சரிக்கை செய்யக்கூடிய மனிதனாக இறைவன் என்னை அனுப்பி இருக்கிறான் என்று. அல்லாஹ் அக்பர். அவர்கள் அமைத்த அஸ்திவாரம் அது. அவர்களிடத்திலே இருந்த நேர்மையும் உண்மையும் சத்தியமும் தான் இறை தூதருடைய செய்தியின் பக்கம் மக்களை ஈர்க்க வைத்தது. அவர்களிடத்திலே இருந்த மனிதாபிமான அந்த செயல்பாடுகள் தான், நீதியின் பக்கம் அவர்கள் சார்ந்திருந்த அந்த காட்சிகள் தான் குறைஷிகளை, அரபியர்களை, அறியாமை காலத்திலே வாழ்ந்த அரபியர்களையும் கூட அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்பதற்கு அவர்களை ஈர்த்தது. ஒரு மனிதனுடைய வாழ்வை யார் ஒருவன் அப்படி அமைத்துக் கொள்கிறானோ அவன் இந்த உலகத்திலிருந்து பிரியும் போது பலனுள்ளவனாக, மகிழ்ச்சி தரக்கூடியவனாக செல்வான், மகிழ்ச்சியானவனாகவும் செல்வான். அல்லாஹ் அந்த வாக்கியத்தை எமக்கு தரட்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் மூன்று நோக்கத்தை அவன் எதிர்காலத்தை நோக்கி நகரும் போது எடுத்துக்கொள்ள சொன்னார்கள். இந்த ஹதீஸை நாம் சாதாரணமாக கடந்து சென்றிருப்போம். ஆனால் இதுதான் ஒரு முஸ்லிமுடைய நோக்கம், ஒரு முஸ்லிமுடைய குறிக்கோள். அவன் இந்த உலகத்திலே வாழ்வது, குடும்பத்தார்களோடு இணைவது, செல்வத்தை சம்பாதிப்பது, கல்வியை கற்பது, குழந்தைகளை பெற்பது என இந்த உலகத்திலே அவனுக்கு அவனுடைய வாழ் வாழ்வுடைய அடிப்படைகளில் வரக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த மூன்றின் மீது யார் அமைக்கிறானோ அவன் வெற்றி அடைவான். இந்த மூன்றை விட்டும் யார் விலகி தனக்கான வாழ்வை மட்டும் யார் வாழ்ந்து மடிவானோ அவன் இந்த உலகத்திலும் தோற்பான், நாளை மறுமையிலும் தோற்று விடுவான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் மரணமானால் எல்லா செயல்களும் அதோடு நிறுத்தப்படுகிறது. மரணத்துக்கு பிறகு அவன் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் அவனோடு நிறுத்தப்பட்டு விடுகிறது, இந்த மூன்றை தவிர என்று சொன்னார்கள். தெரிந்த ஹதீஸ் தானே நமக்கெல்லாம். முதலாவது செய்தி என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் கூறியது என்ன சொன்னார்கள்? என்ன சொன்னார்கள்? சதகத்துன் ஜாரியா, தொடர்ச்சியாக அவன் செய்யக்கூடிய தான தர்மங்கள், தொடர்ச்சியாக அவனுக்கு நன்மை தருவதற்காக அவன் விதைத்த விதை இந்த பூமியில், அது அறுவடை செய்து அது இந்த உலகத்திலே பலனளித்துக் கொண்டிருக்கும் காலமெல்லாம் அந்த சதக்காவுடைய நன்மை அவனை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னார்கள், கேளுங்கள். யார் ஒருவன் ஒரு கிணற்றை மக்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக தோண்டி விடுகிறார், அந்த கிணற்றிலிருந்து ஒரு கவலம் கூட ஒரு ஜின்னோ ஒரு மனிதனோ ஒரு பறவையோ தண்ணீர் குடிக்கவில்லை. ஆனால் அவன் மக்களுக்கு பலன் தர வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கிணற்றை இந்த உலகத்திலே தோண்டி தண்ணீரை எடுத்து வைத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலிருந்து யாரும் பலனளிக்கவில்லை என்றாலும் மனிதர்கள் அந்த தண்ணீரை குடித்தால், பறவைகள் அந்த தண்ணீரை குடித்தால், கால்நடைகள் அந்த தண்ணீரை குடித்தால் எந்த பலனோ அல்லாஹ் அதை கொடுத்து விடுவான் மறுமையில் அவனுக்கு. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன், யார் ஒருவன் ஒரு பள்ளிவாசலை அமைக்கிறான், பிரம்மாண்டமாக அல்ல, அலங்கரிக்கக்கூடிய அமைப்புகளில் அல்ல, ஒரு பள்ளியை அவன் அமைக்கிறான், ஒரு பறவையின் கூட்டை போன்றோ அல்லது அதைவிட சிறிதாகவோ. ஒரு பறவை தான் வாழ்வதற்கு என்ன கூட்டை அமைக்குமோ, அது என்ன அமைப்பை அமைக்குமோ, அது போன்ற அளவில் ஒருவன் அல்லாஹுடைய இல்லத்தை அமைத்தால் போதும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் முஃமின்களுக்கு மறுமையில் பலன் தருவதற்காக அவன் அமைத்த இந்த இல்லத்தை விட பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் அவனுக்கு ஒரு வீட்டை அல்லாஹ் அமைத்து விடுகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். முதலாவது அல்லாஹ்வுடைய தூதர் கூறியது சதகத்துன் ஜாரியா. அதுதான் உனது உலகத்திலே செல்வத்தை சேகரிப்பதுடைய அடிப்படை. தனக்கு அவன் எடுத்துக்கொண்டதை போக, தன்னுடைய தேவைகளுக்கு அவன் எடுத்துக்கொண்டதை போக, இந்த உலக உலகத்திற்கு பலன் தருவதற்காக அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு அடிப்படை காரியமும் அவனுக்கு மரணத்திற்கு பின்னாலும் அதன் மூலமாக பலன் பெறக்கூடியவர்களிடமிருந்து கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதை நோக்கமாக கொண்டு அவன் செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும். ஒரு மனிதன் தான் செல்வத்தை சேகரிக்கும் போது, செல்வத்தை எடுப்பதற்கு ஆரம்பிக்கும் போது, அல்லாஹுடைய ரிஸ்கை பெறுவதற்கு தயாராகும் போது, யார் ஒருவன் இந்த எண்ணத்தில் அல்லாஹுடைய செல்வத்தை தேடுகிறானோ அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ் அவனுடைய வாழ்வில் அபிவிருத்திகளை கொண்டு அதன் மூலமாக உலக மக்களுக்கு பலன் கொடுப்பதற்காக அவருடைய உள்ளத்தை தயார்படுத்தி அல்லாஹ் அதன் மூலமாக பலனை கொடுப்பான். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எமக்கு தரட்டும். யார் என்று ஒரு நோயாளியை நலம் விசாரித்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதரே. இன்று யார் ஒரு ஏழைக்கு உணவளித்தது? அபூபக்கர் சொன்னார்கள், அன யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய தூதரே. நாம் நினைக்கின்ற வணக்க வழிபாடுகள், மார்க்க தொடர்புகள் எல்லாம் தொழுகை, ஜக்காத், ஹஜ், தஅவா இவ்வளவுதான். இது மட்டும் இறைவனை நெருங்குவதற்குரிய வழிகள் அல்ல. இதைவிட மேலான வழி நம்மால் ஒரு மனிதன் பலன் பெறக்கூடியவனாக வாழ்வதுதான். இது இருந்து இது இல்லை என்றால் இறைவனிடத்தில் ஒருபோதும் அவன் அந்தஸ்தை பெற முடியாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபிய சஹாபி வந்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு பெண் இருக்கிறாள், ஐந்து நேர தொழுகையை தொழுகிறாள், கடமையான நோன்பை நோக்கிறாள், உபரியான நோன்பையும் நோக்கிறாள், கடமையான சதக்காவையும் செய்கிறாள், உபரியான சதக்காவையும் செய்கிறாள். ஆனால் அந்த பெண்ணால் அண்டை வீட்டார் நோவினை செய்யப்படுகிறார்கள். எல்லா வணக்க வழிபாடுகளிலும் சரியாக இருக்கக்கூடிய இந்த பெண் தன்னுடைய நாவை கொண்டு பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொல்லை கொடுக்கிறாள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா கைர ஃபீஹா, அவளிடத்தில் எந்த நலவும் இல்லை. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அவளிடத்தில் எந்த நலவும் இல்லை, இந்த பெண் நரகம் செல்வாள். யா ரசூலல்லாஹ், ஒரு பெண் இருக்கிறாள், கடமையான தொழுகையை தான் தொழுகிறாள், கடமையான நோன்பை தான் நோக்கிறாள், கடமையான தான தர்மங்களை தான் செய்கிறாள். ஆனால் இந்த பெண்ணால் யாரும் நாவால் நோவினை செய்யப்படவில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவள்தான் சொர்க்கத்தின் பெண் என்று.
இதை விட எப்படி விளக்குவது நம் வாழ்க்கையை? நம் வாழ்க்கையில் தொழு நம் வாழ்க்கை தொழுகையில் சரி, நோன்பில் சரி, ஜக்காத்தில் சரி, ஹஜ்ஜில் சரி, அழைப்பு பணியில் சரி, ஆனால் மக்களுடைய தொடர்பில், மக்களிடத்தில் நம்முடைய வாழ்வின் பலன், நம்மால் மனிதர்கள் நிம்மதி பெறுகிறார்களா? நம்மால் மனிதர்கள் கஷ்டப்படுகிறார்களா? நம்மால் மனிதர்கள் உயர்கிறார்களா? நம்மால் பணம் இல்லாத வாழ்வு வாழ்வோடு மனிதர்கள் வாழ்கிறார்களா? நான் மரணித்தால் என் மரணத்திற்கு பிறகும் எனக்கு கூலி தரக்கூடிய செயல்களோடு தான் இந்த பூமியில் வாழ்கிறேனா? மரணம் முடிந்தால் எல்லா அமல்களும் முடிக்கப்படக்கூடிய செயல்பாட்டுடைய பாதையை இந்த உலகத்திலே அமைத்து வாழ்கிறேனா? இறைத்தூதர் நமக்கு பயணி பயணிக்க வைத்த பாதை இல்லையா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்துக் கொடுத்த முறை இல்லையா? சஹாபாக்களுடைய பண்பு. இந்த உலகத்திலே முஸ்லிம் சமூகம் ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன மனிதாபிமானத்தை, சகோதரத்துவத்தை போற்றும் என்றால் எதை போற்றும்? மதீனாவில் நடந்த அந்த நிகழ்வை போற்றும், மதீனாவாசிகளை போற்றும். குர்ஆனில் எங்கு பார்த்தாலும் அல்லாஹ் அன்சாரிகளை சிலாகித்து தங்களுடைய உள்ளத்தில் ஈமானை பதிந்தவர்கள் என்று அன்சாரிகளை அல்லாஹ் அழைப்பதற்குரிய காரணம் என்ன? குர்ஆன் சொல்கிறது, மதீனாவிற்கு அவர்கள் வருவதற்கு முன்னதாகவே, வந்ததற்கு பிறகல்ல, ரசூலுல்லாஹ் இவர்களை சகோதரர்களாக இணைத்துக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தையை சொன்னதற்கு பிறகல்ல, மதீனாவிற்கு வருவதற்கு முன்னதாகவே தங்களுடைய ஈமானையும் தங்களுடைய வீடுகளையும் அவர்களுக்காக தயாரித்து வைத்த அந்த முஃமின்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். தங்களுக்கு தேவை இருந்த போதும் அந்த அன்சாரிகள் முஹாஜிர்களை அணைத்துக் கொண்டார்கள் என்று இறைவன் குர்ஆனிலே அவர்களுடைய அந்த பண்பை இணைத்து சொல்கிறார். சகோதரர்களாக, குடும்பத்தில் உள்ளவர்களாக, ஊரை விட்டு நாட்டை விட்டு துறந்து வந்த முஹாஜிர்களுக்கு தன்னுடைய வீட்டில் சரிபாதியை, தன்னுடைய சொத்தில் சரிபாதியை கொடுத்த நபர்களை இறைவன் ஈமானில் ஈமானில் உள்ளவர்கள், கஞ்சத்தனம் இல்லாத வெற்றியாளர்கள் என்று இறைவன் குர்ஆனில் அழைக்கிறார். ஒரு மனிதன், ஒரு முஃமின் தன்னுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என்றால் இந்த மூன்றையும் அவன் செய்தாக வேண்டும். நான் மேலே கூறிய மூன்றை, உன் உள்ளம் சுத்தமாக, தூய்மையாக, பெருமை இல்லாததாக, நீ உன்னை உயர்வாக கருத கருதாதவனாக இருக்க வேண்டும் என்றால் பிறருக்கு கொடுத்து விடு. செல்வத்தை இறைவன் கொடுத்தால் கொடுங்கள் பிறருக்கு, இறைவன் உங்களுக்கு அதன் அதன் மேல் கொடுப்பான். அது கஞ்சத்தனத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். இறைவனுடைய செல்வம் உங்களுக்கு கொடுக்கப்படுவது எனக்கு மட்டும் பலன் பெறுவதற்காக அல்ல, இந்த செல்வத்தில் ஒரு ஏழையின் கடமை இருக்கிறது என்பதை உணர்பவன் கொடுப்பான். தனக்கான செல்வம் என்று நினைப்பவன், தான் சம்பாதித்தது என்று நினைப்பவன், இறைவன் சிரமத்தில் கஷ்டத்தில் இருந்து அவனை மீட்டு செல்வம் கொடுக்கப்படும் போது என்னால் நடந்தது, என் முயற்சியால் நடந்தது, என் கல்வியால் நடந்தது என்று பெருமைப்படுபவன் இறைவனுடைய அருட்கொடையிலிருந்து தூரமாக்கப்படுவான்.